எங்கள் ஊருக்கு பஸ்ஸும் வரல, வண்டி வசதியே கிடையாது. ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் இங்கேருந்து இப்போ புழுதிக்கோட்டை போகுதுங்க, நடந்தே தான் நடந்து தான் போகுதுங்க.
நடந்தே தான்.
எந்த வசதியுமே கிடையாது.
ஆ.
வர கட்சிக்காரெலாம் அவங்க அவங்க செவிச்சுட்டு அவங்க அவங்க பொண்டாட்டி பிள்ளைய பொழைக்க வச்சுக்கிட்டு ஓடுறானுங்க. எல்லாம் வராப்ப மட்டும்தான் எனக்கு ஓட்டு போடு உனக்கு ஓட்டு போடுன்றாங்க. அவங்க பொழைச்சிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான். எங்களுக்கு மருத்துவ வசதியெல்லாம் எதுவுமே இல்லை. உயிரே போகுதுன்னா கூட பேலூர், வாழப்பாடி, சேலம் அந்த மாதிரி தான் போகணும்.
ம்.
இங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலே கிடையாது. நாங்கள் இங்கேருந்து பாதி வழி போகிறதுக்குள்ளே உயிர் போயிடும்.
எப்படி நைட்டு பயமாக இருக்காங்களா அந்த இடத்துல?
பயந்தாதாங்கன்னா இருக்குங்க.
எதுவும் பே பேய் எதுவும் வராதா நைட்டில்?
ஆனால் பேய்க்கெல்லாம் பயந்தா நம்ம வாழவே முடியாது.
பேய்க்கெல்லாம் பயந்தா எப்படிங்கண்ணா பொழைக்க முடியும்? மழை
இந்த ஊரில் பேய் இருக்கா?
பேயெல்லாம் இருக்கு.
வ
ஆறாவதுலேருந்தே புழுதிக்கோட்டை தான் போகணும்.
ம்.
ஆறாவதெல்லாம் வயசு கம்மி, எப்படி நடக்குங்க எங்கள் பசங்க எல்லாம்?
அதுவும் காட்டு ஃபாரஸ்ட் ஏரியாவோட
ஆ ஃபாரஸ்ட் வழியாவே போகணும். பொண்ணுங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை, பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இருக்காது.
எங்கள் வயசுக்கு அந்த காலத்தில் என்ன சாப்பிட்டோம்? கேவுரு, தெனை, கம்மஞ்சோறு, பனிவரவு, இப்படி திருவரவு அதான் சாப்பிட்டோம்.
ம். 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 ம்.
இது
கேவுரு, கேழ்வரகு, பனிவரகு, தெனை, சாமை, கம்பு இந்த மாதிரிலாம் போடுவோம்.
ம். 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 ம்.
எல்லாம் போட்டாலும் இப்போ மயில் இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியல. எல்லாம் மயிலாக சாப்பிட்டு போயிடுது, எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது.
ம்.
நாங்கள் படுற கஷ்டமெல்லாம் வீண் கஷ்டம்தான்.
உங்களுக்கு
சரி என்ன செய்யறது, இந்த மண் சும்மா வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அப்படி காட்டில் போடுறோம். அது போட்டாலும் எங்களுக்கு இல்லை, மயில் தான் சாப்பிட்டு போகுது.
ம். ம். உங்களுக்கு வயசு என்னம்மா ஆகுது?
தெரியலங்கண்ணு எனக்கு எத்தனை வயசு ஆகுமா?
ஓ, வயசு உங்களுக்கு தெரியல.
இப்போ பேசுறது பூரா தம்பி வீடியோ.
அது வீடியோ எடுத்து போட்டு இப்போ நாங்கள் படுற கஷ்டம் வந்து எங்கள் பிள்ளைங்க படக்கூடாது. எங்கள் பிள்ளைங்களுக்காவது ஒரு வசதி வேணும். இன்னைக்கு உயிரே போகுது. இந்த இடத்துல இருந்து நாங்கள் பேலூர் வேலை படிப்போம் வரலையும் அந்த உயிர் இருக்குமாங்க? இருக்காது.
சாப்பாடுலாம் வரும்போது எடுத்துகிட்டே வந்துடுவீங்களா காலையிலேயே?
சாப்பாடு எல்லாம் காலைல எடுத்துட்டு வருவோம்பா.
ஆமாங்க, காலையிலே எடுத்துகிட்டு வந்து மதியமாக சாப்பிட்டு தான் வேலை கொத்துறோம்.
ஓ, இது காலையிலேருந்து செஞ்சுட்ருக்கீங்களா இந்த வேலையை?
ஆமாம்
அதை பற்றி இதை பற்றிட்டு இருக்கிறோம் காலையிலேருந்து.
ஓ, காலை நேரமே வந்துடுவீங்க.
காலை
ஆமாம், ஒம்பது மணிக்கு வந்துடுவோம்.
ஆ ஆ.
ஒம்பது மணிக்கு வரும்.
valuthu ஊர்.
இந்த ஊர் பேர் வாழுத்தாங்கண்ணா.
ஆ valuthu.
இந்த ஊரில் எத்தனை கிராமம்ண்ணா இருக்குது? சார் எத்தனை வீடுண்ணா இருக்குது?
இங்கே ஒரு முப்பது வீடு இருக்குது.
முப்பது வீடு.
ஆ.
ஏன்னா சின்னதாக அந்த வேலி மாதிரி சின்னதாக கம்பியில் போட்டிருக்கீங்க.
அது இப்போ தண்ணி உள்ளே வரும்னா அது போவோம்.
ஓ, பன்னியை தாண்டி போகாதா?
அதில் இடித்து பார்த்தா உள்ளே போகாதுன்னா இப்படியே திரும்பி போயிடும். அதுக்கு தான் கட்டிக்கிறது.
ஓ, இடிச்சதுன்னா அது திரும்பி போயிடும், உள்ளே தாண்டி போகாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ, இதெல்லாம் உங்கள் காடாண்ணா? அதெல்லாமே?
ஆ இதுலேருந்து அப்படியே இந்த நெட்டு இங்கே.
ஓ, நெட்டு ஃபுல்லாக உங்கள் காடு தான்.
ஆ
எப்பயுமே இங்கே வந்து இந்த குச்சிகளை தான் போடுவீங்களாண்ணா?
குச்சி போடலாம், எல்லாம் அந்த கம்பு வரகு இந்த மாதிரி எல்லாம் போடலாம்.
ஓ, தண்ணிண்ணா
தண்ணி எல்லாம் இதெல்லாம் எல்லாம் கட்டுறதில்ல, அப்படியே மழை பெஞ்சா தான் வரும்.
வானம் பார்த்த விவசாயம் தான்.
ஆ அந்த மாதிரி தான்.
ஆ, கொஞ்சம் கலரே வித்தியாசமாக வர்ற மாதிரி இருக்குது, எல்லாம் கொஞ்சம் ரோஸ் கலரில்.
ஆமாம், இதுலேயே ரெண்டு மூணு விதமாக இருக்குதுங்கள.
ஓ, இது வேறு ரகங்களா அது?
ஆ இது வேறு ரகம்.
இந்த கிழங்கு எதுக்குண்ணா பயன்படுது?
இது எல்லாம் மில்லுக்கு தான் விட்றாங்க. இது சவ்வரிசிக்கு அந்த மாதிரி.
ஓ, ஜவ்வரிசிக்கு தான்.
ம்.
எப்படி வாழ்கிறோம் நாங்கெல்லாம் பாருங்க.
அது இப்படி விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் அதை ஆற கஷ்டப்படுறோம். எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்
இந்த மலையில எப்படி கஷ்டப்பட்டு வாழ்றோன்னு.
ஜாலி மலையில் ஜாலியாக இருக்கீங்களா, கஷ்டப்படுறீங்களா?
மலையில் இருக்கிறவங்க. எங்க கண்ணா ஜாலியாவெல்லாம் இல்லை, கஷ்டம்தான்.
ஜாலியாவெல்லாம் எல்லாம் கஷ்டம் தான் படுறோம்
நான்லாம் என்னெல்லாம் மலையில் விட்டால் பயங்கர ஜாலியாக இருப்பேன், நீங்கள்லாம் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறீங்க.
நாங்கெல்லாம். கஷ்டப்ப இப்போ இப்படிலாம் வெட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம்.
ஆ.
பஸ் வசதி இல்லாமல் அந்த மலையில போக்குவரத்துக்கே எல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம்
ஜாலியாக இருக்கிற மாதிரியே இருக்குது. பஸ் வசதி இருந்தால் மட்டும்தான் ஜாலியாக இருக்க முடியும்.
ம் ம். என்ன இந்த ஊருக்கு பஸ்ஸு வரல?
எங்கள் ஊருக்கு பஸ்ஸும் வரல, வண்டி வசதியே கிடையாது. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் இங்கேருந்து இப்போ புழுதிக்கோட்டை போகுதுங்க, நடந்தே தான் நடந்து தான் போகுதுங்க.
நடந்தே தான்.
எந்த வசதியுமே கிடையாது.
ஆ.
வர கட்சிக்காரெலாம் அவங்க அவங்க செவிச்சுட்டு அவங்க அவங்க பொண்டாட்டி பிள்ளைய பொழத்துக்கு வச்சுக்கிட்டு ஓடுறானுங்க. எல்லாம் வராப்ப மட்டும்தான் எனக்கு ஓட்டு போடு உனக்கு ஓட்டு போடுன்றாங்க. அவங்க பொழைச்சிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் அவங்க அவங்க பொழப்பு பார்த்துட்டு போயிடுறாங்க.
ம்
யார் வந்தால் மட்டும் என்ன செய்கிறாங்க எங்கள் நாட்டுக்கு? நாங்கள் மலையிலேயே கடந்து மலையிலேயே கிடக்க வேண்டியதான் கிடக்குறவங்க. எங்களுக்கு பஸ் வசதி எந்த வசதியும் எல்லாமே கிடக்க வேண்டியதான். இந்த குச்சி வச்சுக்கிட்டு கொத்திக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இதுக்கு நாங்கள் ஒரு வண்டி வச்சுக்கிட்டு நாங்களாம் இது பண்ணிக்கிட்டு கிடக்க வேண்டியதான். அஞ்சாவது வரலி மட்டும்தான் இங்கே ஸ்கூலு
நீ இப்போ வழியில்
ம்
மலையில்.
அந்த வழியில் தாம்பா
ம் ம்.
புழுதி கொட்டை
வ
ஆறாவதுலேருந்தே புழுதிக்கோட்டை தான் போகணும்.
ம்.
ஆறாவதெல்லாம் வயசு கம்மி, எப்படி நடக்குங்க எங்கள் பசங்க எல்லாம்?
அதுவும் காட்டு ஃபாரஸ்ட் ஏரியாவோட
ஆ ஃபாரஸ்ட் வழியாகவே போகணும். பொண்ணுங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை, பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இருக்காது. எல்லாம் கேட்டு பார்த்தீங்களா? போராட்டம் பண்ணி பார்த்தீங்களா? இப்போ நெய்யமலை சைடெலாம் பஸ்ஸு கொடுத்துட்டாங்க போல் இப்போ.
இப்போ அந்த சை அது போராட்டம் போனதுக்கு தான் இப்போ அது இல்லாமல் நாங்கள் பாலம் கட்டி கொடுக்கணும்னு சொல்கிறாங்களாம்.
ஓ, நீங்கள் பாலம் கட்டணுமா?
ஆ ரோடு வந்து பாலம் கட்டி கொடுங்க,
புட்டு எல்லாம் போடணும், சைடில் வந்து புட்டு கட்டி
ஆ,
நாங்கள் பஸ் கொடுக்க விடணும் அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
பாலம் நீங்கள் எப்படி கட்ட முடியும்? கவர்மெண்ட் தானே கட்டணும்.
ஆ கவர்மெண்ட் ஏழை எடுக்கிறவங்க தான் கட்ட முடியும், நாங்கள் எப்படி கட்டி தர முடியும்?
ஆ ஆ, இதெல்லாம் புதுசாக இருக்குது.
ஆ இதோட ரெண்டு டைம் பெட்டிஷன் போட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ.
பெட்டிஷன் போட்டு வந்து இப்போ மறுபடியும் போனாங்க திரும்பவும்.
ம்
போனதுக்கு தான் பாலம் ரெடி பண்ணா தான் பஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
ம்
பாலம் அது நீங்கள் கவர்மெண்ட் பார்த்து ரெடி பண்ணால் தான் பாலம் வரும். இந்த மலைவாழ மக்களாக பண்ண முடியும்? அரசாங்கம் பண்ணி கொடுத்தா தானே மலைவாழ மக்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம் ம். உங்கள் மருத்துவ வசதியெல்லாம் எப்படிங்கக்கா மேலே இங்கே வந்து ஊரில் உங்களுக்கு?
எங்களுக்கு மருத்துவ வசதியெல்லாம் எதையுமே இல்லை. உயிரே போகுதுன்னா கூட வேலூர், வாழப்பாடி, சேலம் அந்த மாதிரி தான் போகணும்.
ம்
இங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலே கிடையாது. நாங்கள் இங்கேருந்து பாதி வழி போகிறதுக்குள்ளே உயிர் போயிடும்.
ம்.
நாங்கள் எப்படி பொழைக்கிறது? இப்படியே தான் வாழ்கிறோம். நாங்களே இந்த மாதிரி வாழ்கிறோன்னு சொன்னால் எங்கள் பிள்ளைங்க காலத்துக்காவது வசதி வேணும் இந்த ஊருக்கு. நாங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையிலே இப்படி இருக்குது.
உங்களுக்கு வருமானம்லாம் எந்த மாதிரிங்கக்கா? அந்த விவசாயம் மட்டும்தாங்களா இல்லை வேறு?
இந்த விவசாயம் மட்டும்தான், விவசாயம் மட்டும்தான்.
ஓ
வெளியில் தான் வேலைக்கு போகிறாங்க எல்லாம்.
ஆ ஆ.
ஆம்பளைங்க வெளியில் வேலைக்கு போகிறாங்க. இப்படி பெண்கள்லாம் அந்த காட்டிலேயே விவசாயம் பண்ணிக்கிட்டு கிடக்க வேண்டியதான். களையை கொத்தி பறித்து எடுத்துக்கிட்டு.
ம் ம்.
இந்த ஒரே விவசாயம் தாங்களா? வேறு ஏதாவது பண்ணுவீங்களா?
வேறெல்லாம் பண்ணுவோம். இப்போலாம் மயில் இருந்துக்கிட்டு எதுவுமே பண்ண முடியலங்க.
ஆ ஆ.
வேற
கேவுரு, கேழ்வரகு, பனிவரகு, தெனை, சாமை, கம்பு இந்த மாதிரிலாம் போடுவோம்.
ம் ம். ம். ம் ம்.
எல்லாம் போட்டாலும் இப்போ மயில் இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியல. எல்லாம் மயிலாக சாப்பிட்டு போயிடுது, எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது.
ம். <laughs> உங்களுக்கு
நாங்கள் படுற கஷ்டமெல்லாம் வீண் கஷ்டம்தான். சரி என்ன செய்யறது, இந்த மண் சும்மா வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அப்படி காட்டில் போடுறோம். அது போட்டாலும் எங்களுக்கு இல்லை, மயில் தான் சாப்பிட்டு போகுது.
ம் ம்.
நீங்கள் மலையில் இருந்தால் ஜாலியாக இருக்கும்னு சொல்கிறீங்க. எங்களுக்கு மலையில் இருக்கவும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தான் நாங்கள் கஷ்டப்படுறோம்.
ம் ம். இப்போ உங்களுக்கு கீழே இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, மலையில வாழ்றது பிடிக்கல.
மலையில் பிடிக்குது, எல்லா வசதியும் வேணுமாலங்க.
ஆ.
வசதி இருந்தால் மட்டும்தான் பிடிக்கும். இப்போ எந்த வசதியுமே இல்லை. இப்போ சொந்தமாக வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டும் வண்டியில் போவாங்க, அவங்க அவங்க சொந்தமாக இருக்கிறவங்க. இப்போ நான் எங்கள் வீட்டுக்காரெலாம் வண்டி ஓட்ட மாட்டார், நாங்கள்லாம் எப்படி போகிறது? பஸ் வசதி இருந்தால் போகலாம்.
இப்போ நீங்களாம் எப்படி போகிறீங்க அப்புறம் கீழே?
நாங்கள்லாம் நடந்து தான் போவோம்.
ஓ, நடந்து தான் போய்ட்டு வந்துட்டுருக்கீங்க.
ஆமாம், கீழே மேலே போகிறதா இருந்தால் நடந்து போவோம். இல்லைன்னா இப்படி தான் போகிறவங்க எங்கள் எங்கள் ஊர் மனுஷர் வந்து பார்த்தாங்கன்னா ஏற்றிட்டு போவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தான்
ம் ம்.
அடுத்தவங்க வண்டியில் தான் போவோம்.
ம்
இந்த மாதிரிலாம் நாங்கள் வாழ்கிறோம். இப்போ சிலது பேர் வந்து என் வண்டியில் ஏற்றிக்குவேன்னு வாங்க, சிலது பேர் ஏற்ற மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ பஸ் இருந்தால் நம்ம ஏரியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வாக்கில் போகலாம் வரலாம்.
ம். குடிநீர் வசதியெல்லாம்க்கா உங்களுக்கு?
குடிநீர் வசதியெல்லாம் இப்போ தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. போன ஆண்டில் செவிச்சவங்க தான் எங்களுக்கு குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
அதுக்கு முன்னாடிலாம் எப்படி என்ன பண்ணீங்க குடிநீருக்கு?
அதுக்கு முன்னாடிலாம் இப்படி காடு காடாக எங்கே தண்ணி இருக்குதோ அங்கெல்லாம் என் குடத்தை தூக்கிட்டு போன வேலை தான் எங்கள் வேலை.
ம் ம்.
அதுதான் மிச்சம், கஷ்டப்பட்டது தான் மிச்சம்.
காடு காடாக போய் தான் தண்ணி
ஏதோ ஒருத்தர் வந்தார், அவர் சொன்ன மரியாதைக்காவது எங்களுக்கு தண்ணி குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்துட்டாரு.
ம் ம். இப்போ பஸ் ஏன் விட மாட்டேங்கிறாங்க? ரோடு சரியில்லைன்னு விட மாட்டேங்கிறாங்களா?
ரோடு சரியில்லை அப்படின்னு தான் பஸ்ஸு விட மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ.
ரோடு சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் அரசாங்கம் தான் அது என்ன டெப்பு எடுக்கணுமோ அந்த மாதிரி எடுத்து செஞ்சு கொடுத்தாதான் ரோடு சரியாகும்.
கண்டிப்பாக.
கட்டினா தான் வரும்.
தரனே தான் சொல்கிறேன், தரனை அரசாங்கம் பார்த்து சட்டம் போட்டால் ஃபாரஸ்ட்டில் அனுமதி கிடைக்காதா? கிடைக்கும்.
ம் ம்.
கிடைக்குங்களா இல்லையா?
அரசாங்கம் பார்த்து முடிவு பண்ணுறது எல்லாமே.
ஆ, அரசாங்கம் பார்த்து முடிவு பண்ணால் இப்போ ஃபாரஸ்ட்டில் அனுமதி கிடைக்கும், ரோடு அகலப்படுத்தலாம்.
ம். மெனக்கெட்டு செய்யணும் அரசாங்கம், ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும்.
ஆ, செய்யணும், அரசாங்கம் செய்யணும். ஏன்னா ரிஸ்க் எடுத்து செய்ய மாட்டேங்கிறாங்க. மலைவாழ் மக்களை மலையிலே கிடக்குட்டு.
ம்.
அதான் வரவங்களே யார் வந்தாலுமே அந்த செவிக்கு வரலி மட்டும்தான் எனக்காச்சா உனக்காச்சான்னு மக்களை தேடிட்டு வராங்க இந்த மலைவாழ் மக்களை. ஆனால் செவிச்சுட்டாங்கன்னா அந்த மலைக்கு திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ பேசுறது பூரா தம்பி வீடியோவில் இருக்கு.
அது வீடியோ எடுத்து போட்டு.
நிறையா எடுத்து போட்டிருக்கேன் இந்த மலையில்.
ஆமாம், நாம் எல்லாம் கஷ்டப்படுறது தானே.
கண்டிப்பாக தெரியணும்ல.
ஆ
இப்போ தான் நையமலைக்கு பஸ், நையமலை ஃபுல்லாக நான் தான் வீடியோ எடுத்து போட்டேன். நையமலையில் பஸ் இல்லை, hospital வசதி இல்லை, எடுத்து போட்டேன்.
ஆ
இப்போ ஓரளவுக்கு மினி பஸ் கொடுத்துட்டாங்க நையமலையில், பரவாயில்ல.
ம் எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு மினி பஸ் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல தான்.
ம்.
ம்.
இப்போ நாங்கள் படுற கஷ்டம் வந்து எங்கள் பிள்ளைங்க படக்கூடாது. எங்கள் பிள்ளைங்களுக்காவது ஒரு வசதி வேணும். இன்னைக்கு உயிரே போகுது. இந்த இடத்துல இருந்து நாங்கள் வேலூர் வேலைப்படி போக வரலையே அந்த உயிர் இருக்குமாங்க? இருக்காது. பஸ் வசதி இருந்தால் நம்ம எப்படி வேணாலும் அர்ஜென்ட்டுக்கு போகலாம் வரலாம்.
இப்போ நீங்கள் பிறந்ததெல்லாம் இதே ஊர் தானுங்களா?
நாங்கள் பிறந்ததெல்லாம் பள்ளிக்காடு அறுநூத்து மலைக்கு அண்டாண்ட.
பள்ளிக்காடு அப்படியே நான் நடந்து போனதில் வழி இருக்குல்ல, போகலாம் அந்த பள்ளிக்காடு.
ஆ அந்த வழி தான்.
ஆ
அந்த ஏரியாவும் அப்படி தான் சிரமப்பட்டு கஷ்டப்படுறாங்க பாவம்.
ஆ. பள்ளிக்காடு பார்த்துருக்கேன். பள்ளிக்காடுன்னு ஒரு பத்து பதினஞ்சு வீடு தானே இருக்கும்?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஐம்பது வீட்டுக்கு பக்கமாக இருக்குது.
அவ்வளோ வீடு இருக்கா?
ஆ எல்லாம் காட்டு சைடெலாம் இருக்காங்க.
ஒரு டைம் போயிருந்தேன், அந்த மலையிலே நடந்து போனேன். ம் ம். அங்கேயும் ஒரே ஒரு கிணறு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நான் கிணறு இருக்குது.
ச தண்ணிக்கு
இப்போ இப்போ அங்கேயும் ஒரு போர் யூஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
கவர்மெண்ட்டே போட்டு கொடுத்துட்டாங்களா?
ம் கவர்மெண்ட்டு.
ஆ. அந்த ஊருக்கும் பஸ் இல்லைங்களா?
பஸ் இல்லை.
அறுநூத்தம்பதுல போய் தான் அவங்க வரணும்.
ஆமாம், அந்த ஊருக்கு பஸ்ஸே இல்லைங்க. அந்த அந்த ஊருக்கு இந்த மாதிரி ரோடு கூட கிடையாதுங்க. இந்த மாதிரி ரோடு இருக்குது, மண்ணாக இருக்குது. அந்த மண் ரோட்டில் கான்ட்ரேட் எடுத்தவர் வந்து பெரு சல்லி மட்டும் கொட்டி விட்டுட்டு அவர் அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டாரு.
ம் ம்.
அந்த ரோடும் சுத்தம் பண்ணி கொடுக்கல.
ம் ம்.
இந்த மலையில் வாழ்கிறதே பிடிக்கலங்க. இப்போ பஸ் வசதி இருந்தால் பெண்களும் ஓடலாம், சம்பாதிக்கலாம், பத்து ரூபா ஒரு குடும்பத்தை காப்பாற்றலாம். இப்போ பஸ் வசதியே இல்லை, பெண்கள்லாம் எப்படி போய் சம்பாதிக்கிறது? பத்து ரூபா சம்பாதிக்க முடியாது.
கண்டிப்பாக பஸ் வசதி வந்தால் உங்களுக்கு வாழ்வாதாரமும் உயர்ந்துடும்ல, வருமானம் கிடைக்கும்.
ஆ ஆமாம், வருமானம் கிடைக்கும். எங்கள் மக்களும் நாங்கள் படிக்க வச்சு நாங்கள் வசந்து நாங்களும் இதாகலாம்.
ம். பிள்ளைங்கள ஏதாவது காலேஜுக்கு ஈஸியாக போகலாம் வரலாம், போய் போய் படிக்கலாம்.
ஆ வரலாம். இந்த மாதிரி நாங்கள் எந்த வசதியுமே இல்லையே. எங்கள் பிள்ளைங்க எங்கே போய் படிக்க வைக்கிறது நாங்கள்?
அதனால தான்
இவ்வளோ வெயில்லையும் வேலை செய்கிறீங்க.
ஆமாங்க, நாங்கள் ப நீங்கள் ஜ
கீழெல்லாம் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து மணி வரை பன்னெண்டு மணிக்கு வேலை செய்வாங்க, அவ்வளோதான்.
ஆமாங்க, செய்ய
வெயிலில் செய்ய மாட்டாங்க.
இங்கெல்லாம் பொழுதுனிக்கும் செஞ்சுக்கிட்டு தான் கிடக்கணும்.
மாட்டாங்க. நாம் மலையில் இருக்கிறவங்களுக்கு இது கஷ்டப்பட்டாதானே பொழப்பே. கஷ்டப்படலன்னா கிடையாது.
ம். இந்த வருஷம் கிழங்கு நல்லா விலைங்களா இந்த வருஷம்?
விலையெல்லாம் போன வருஷம் போகலுங்க. அந்த வருஷம் அது எப்படி போகுதுன்னு தெரியாது. ஆனால் அது ஆஹா போன அதான் விவசாயத்துக்காக எந்த விலையுமே கிடையாது.
ம். போன வருஷம் விலை இல்லை.
அவங்க விற்கிற பொருளானா விலைவாசி அதிகம் தான், நம்ம பொருள் கம்மி தான்.
ம்.
நம்ம கஷ்டப்பட்டும் ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கு பத்து ரூபா முதலு கிடையாது. நம்ம கஷ்டப்படுற கூலி கூட இல்லை.
ம்.
நாம் இது வண்டி வச்சு இது ஏறு ஓட்டி நாம் அதில் குச்சி வச்சு அது களை பறிக்கிறதுக்கே மூணு களை பறிச்சிருவோம் நாங்கள் இப்போ இந்த குச்சி வளர்கிறதுக்குள்ளே.
மூணு களை பறித்து உரம் வச்சு பிடுங்கறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது.
ஆ அந்த மாதிரிலாம் பண்ணி நாம் அது ஒரு வருஷம் ஆயும் அது கிழங்கு மில்லுக்கு எடுத்துகிட்டு போனால் லேட்டு கம்மி.
இதெல்லாம் இப்படி கூலிக்கு ஆள் வச்சு செய்வீங்களா அந்த வேலையெல்லாம் நீங்களே பார்த்துக்கிறதுங்களா?
இந்த வேலைலாம் எங்களால் முடியலன்னா ஆள் வச்சும் செய்வோம்.
ம் ம்.
ஆள் வச்சும் செய்வோம்.
மேலே.
இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி செய்யறது? நாங்களே எங்களால் செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு செய்ய முடியலன்னா அப்புறம் ஆள் வச்சு தான் செஞ்சாகணும்.
ம் ம்.
எல்லாம் அந்த பணம் பிரச்சனை தான்.
ம் ம்.
வசதி இல்லாமல் எங்கே போய் சம்பாதிக்கிறதுக்கு வசதி கிடையாது.
இந்த முன்னாடி ஒரு சின்னதாக கொட்டாயமாக இருக்குல்ல, அது என்னங்க்கா?
ஏங்கண்ணா அது அது வந்து அங்கே இறமா பண்ணி இங்கே காட்டுக்கு வருன்னு சொல்லி அவர் வந்து படுக்குவார் அங்கே.
இந்த முன்னாடி. ஆ.
அந்த குடிச்சலு.
ஓ, நைட்டு இங்கே. ஓ, நைட்டு இங்கே படுத்துக்கிறதா?
ஆ
எப்படி நம்மளாம் எதுவும் பண்ணாதா எருமை பண்ணிடலாம்? ஆ, ஆள் இருந்தால் பயந்துட்டு போயிடும்.
நம்மெல்லாம் எதுவும் பண்ணாத போயிடும். அந்த கிழங்கு சாப்பிட்டு இருந்தா வந்து வந்து அங்கே இருப்பாங்க.
ஓ, கிழங்கு வர ஸ்டேஜில் வந்து தங்கிடுவீங்களா இங்கே வந்து?
ஆமாம்.
எப்படி நைட்டு பயமாக இருக்காங்களா அந்த இடத்துல?
பயமாக தாங்கன்னா இருக்குங்க.
எதுவும் பே பேய்கி எதுவும் வராதா நைட்டில்?
ஆனால் பேய்க்கெல்லாம் பயந்தா நம்ம வாழவே முடியாது.
பேய்க்கெல்லாம் பயந்து எப்படிங்கண்ணா பொழைக்க முடியும்? மழை
இந்த ஊரில் பேய் இருக்கா?
பேயெல்லாம் இருக்கு, ஆனா
ஆ?
இருந்தாலும் அதுக்கெல்லாம் பயம் இருக்கலாம்.
நம்ம நேரடியா பார்த்ததெல்லாம் நம்ம மனுஷாச்சு தான். நம்ம மனுஷையா கற்பனையா பண்ணோம்னா அது பேய் தான்.
ம்
இதுக்கெல்லாம் பயம் இருக்கல. இறம தண்ணி வருன்னு மட்டும் அப்படி வந்து காவலுக்கு படுக்கிறது.
ம் ம்
இல்லைன்னா குச்சியெல்லாம் பிடிங்கி தின்னுபிட்டு போயிடுது.
ம் ம்.
பிடுங்கி போட்டு போயிடும். நம்ம கஷ்டப்பட்டு கொத்தியும் ஆள் வச்சு கொத்தி பிடுங்கி போட்டு போயிடுது.
இந்த கீழே என்னங்க வச்சுருக்கீங்க?
இதுதான் திரிவரம்ன்றது.
திருவிரவுன்றது.
திரிவரகா?
ஆ ஆ
அரிசிங்களா இதுவும்?
ஆ அதான்.
ஓ, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்களா இல்லை விற்றுருவீங்களாண்ணா?
அறுத்து அடிக்குவோம்.
இப்போல்லாம் சாப்பிட்றதில்ல, எல்லாம் மண்டியில் தான் எடுத்து போட்டுருச்சு.
எல்லாமே சேல்ஸ் தான்.
சாப்பிடலாம், சாப்பாடு நல்லா இருக்கும்.
சாப்பிட்லாம், உடச்சி சாப்பிட்லாம், குத்தி அது தீட்டி போட்டு சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் இப்போ அது சாப்பிடாத என்ன, எல்லாம் சாப்பிட்ற பொருள் தான்.
ம் ம்.
சாப்பிடாத பொருளெல்லாம் எல்லாம் சாப்பிட்ற பொருள் தான்.
நீங்கள்
நம்ம காட்டுல அனைத்துமே சாப்பிட்றது தான்.
ம் ம். நீங்கள் உங்கள் வயசுக்குலாம் என்னம்மா சாப்பிட்டீங்க அந்த காலத்தில்?
எங்கள் வயசுக்கு அந்த காலத்தில் என்ன சாப்பிட்டோம்? கேவுரு, தெனை, கம்மஞ்சோறு, பனிவரவு, இப்படி திருவிரவு அதுதான் சாப்பிட்டோம்.
ம் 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 ம். ஏன் அதெல்லாம் விட்டுட்டீங்க இப்போ நீங்கள்?
அதெல்லாம் விட்டுட்டு தான் இப்போ இது ரேஷன் அரிசி வந்ததுலேருந்து ரேஷன் அரிசி
அடுத் அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போயிருக்கணும்ல, ஏன் அப்படியே விட்டுட்டீங்க அதெல்லாம்? ஆ
அதெல்லாம் விட்டுட்டு தான் ரேஷன் அரிசி சாப்பிட்டுக்கிட்டு தான் இந்த நோய் மனுஷருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிக்கிட்டு கிடக்கிறதா இருக்குது எல்லாம்.
ம் ம் ம்.
ரேஷன் அரிசியில் என்ன இருந்தாலும் நோவு தாங்கண்ணா.
ಹೌದಾ?
இந்த பொருள் நம்ம காட்டில் போடுற விவசாய பொருள் நோவு கிடையாது. அது சாப்பிட்ட வரலையும் எல்லாம் யார் அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு நிறையா வந்தாங்க, வர கிடையாது.
ம் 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 ம். உங்களுக்கு வயசு என்னம்மா ஆகுது?
தெரியலங்கண்ணே எனக்கு எத்தனை வயசு ஆகுமா?
ஓ, வயசு உங்களுக்கு தெரியல. ஒரு எழுபது வயசு இருக்குங்களா?
அவ்வளோ இருக்காது, ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பக்கமாக இருக்கும்.
அறுபது வயசு இருக்கும்.
ஆ அப்படித்தான் இருக்குமா தெரில.
ஆ, பரவாயில்ல, உங்கள் வயசு காட்டில் இந்த வெயிலில் கூட அவ்வளோ அழுக்காமல் வேலை செய்கிறீங்க.
என்ன என்ன பண்ணுறது, செஞ்சு தானே ஆகணும்.
ஆ.
அப்புறம் செய்யலைனாலும் அப்புறம் என்ன பண்ணுறது? நம்ம உழைச்சாதான், உழைக்கலன்னா அப்புறம் நம்ம வயிற்றுக்கு என்ன பண்ணுறது?
ம் ம்
அது நல்லா நாங்கள் எங்கள் வயசுக்கே அது மாதிரி தான் பண்ணோம். இதுக்கு பின்னால் தான் இப்போ இந்த குச்சி வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போல்லாம் நாங்கள்லாம் அதுதான் சாப்பிட்டோம். அதில் இருக்கிற சத்து இறந்த சத்து இதில் கிடையாது. ரேஷன் அரிசிலலாம் கிடையாது.
ம் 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 ம்.
ஆமாம், அது எவ்வளோ சத்து, அத்தனை பொருளும் சாப்பிட்டாலும் அதில் சத்து தான், உடம்பு எல்லாம் சத்து தான்.
ம். ம். ம்.
இப்போ அந்த இப்போத்த பிள்ளைங்கெல்லாம் சத்து இல்லை, ஒன்றும் இல்லை, ரேஷன் அரிசி சோறு தின்னு தின்னு சத்து இல்லாத இருக்குதுங்க. எதுக்கா எடுத்தால் ஆஸ்பத்திரி, சின்னதுனாலும் உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி, பெருசுனாலும் ஆஸ்பத்திரி இப்படி பார்க்குறாங்க.
ம்.
குழந்த பிறந்தாலும் ஆஸ்பத்திரி. அப்போல்லாம் நாங்கள் வீட்டிலே குழந்த பிறந்தா பெற்றுக்குவோம், ஆஸ்பத்திரிக்கே வரமாட்டோம், ஆஸ்பத்திரிக்கே வரமாட்டோம்.
ம். எல்லாமே வீட்டிலேயே பார்த்துக்குவீங்க.
வீட்டிலே பிறந்துருவோம், வீட்டிலே பார்த்துக்கோங்க.
ம்.
எப்போ தான் அது மாதிரி.
ம். வைத்தியம்லாம் எப்படி வீட்டிலேயே பார்த்துக்குவீங்களா அப்போ? அந்த பாம்பு கடி, பூச்சிக்கடி அதெல்லாமே?
ஆ அதெல்லாம் ஆள் இருக்குது, ஆள் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
ஆ. ஆ. ஓ! இப்போலாம் அந்த மாதிரி பார்ப்பீங்களா? ஆஸ்பத்திரி தானே பாம்புலாம் கடிச்சா?
இப்பயும் பார்ப்பாங்க. இப்பயும் ஹாஸ்பிட்டலில் பாம்பு கடித்தா பூசி இந்த இறம செய்யாமல் பாம்பு எல்லாம் கடித்தா இங்கேயே மருந்து கொடுப்பாங்க.
ம். ம். எரும சயனம் அது என்னம்மா?
இந்த இறம செய்யாங்கண்ணே அது நல்லா அத்தை சோட்டு இருக்குது, அது கட்டு கட்டா கட்டு கட்டா இல்லை, அது ஒரு இறம செய்யான்னா எத்தனை லிட்டர் இருக்கும், கட்டு கட்டா கட்டு கட்டா அது நீட்டாக போகும்.
பாம்பா? ஆ. ஆ, ஆ.
பாம்புன்றதா அது அதுவும் தீண்டுனா அதுவும் இங்கே பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, இங்கே பார்த்துக்கோங்க.
ம். எவ்வளோ விஷமுள்ள பாம்பு கடிச்சாலும் இங்கேயே பார்த்துருவாங்களா? நல்ல பாம்பு, கட்டு விரியன்.
ஆ பார்த்துருவாங்க. ஆ ஆ எதை கடித்தாலும் பார்த்துருவாங்க. அதுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு ஆளுக்கு இது ரத்தம் இறக்கி மருந்து கொடுப்பாங்க, ரத்தம் இறக்கி மருந்து கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
ம். ஆ. ஓ! ம், ம். இங்கே மலை பாம்புலாம் இருக்காம்மா அந்த மலையில்?
ஆ இங்கேயும் தெரியல கண்ணா, இன்னும் மலை பக்கமெல்லாம் தெரியல.
ஏன் மலைப்பாம்பெல்லாம் இருக்குங்க,
இருக்குன்னு சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்ததல்ல.
இருக்கா? ஆ, ஆ.
இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்ததல்ல.
விஷ பாம்புலாம் எந்த மாதிரி பாம்பு இந்த பக்கம் அதிகமாக இருக்குது?
தெரியலப்பா, அதெல்லாம் தெரியல.
ஆ.
அதெல்லாம்
பாம்பு எல்லா பாம்புமே இருக்குது.
கண்ணாடி விரியன், கட்டு விரியன் எல்லாமே இருக்கு.
அதெல்லாம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பாம்புகெல்லாம் இங்கெல்லாம் விஷமே இல்லை.
சார பாம்பு, சார பாம்பு, க கட்டு விரியம், கண்ணாடி பாம்பு, நல்ல பாம்பு, அது எல்லாமே இருக்குது.
ஆ. ம்.
அதெல்லாம் இருக்குது.
ம், ம்.
இந்த ஏரியாவில் இல்லாத இருக்குது, இந்த ஏரியாவில் எல்லாம் இருக்குது.
ம். இவங்க எதுவும் பேசவே மாட்டேங்கிறாங்க.
பாப்பாலா
நான் என்னென்ன பேசுறது அதான் பேசுறாங்க.
இவங்க மட்டும் தான் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அவங்க பாட்டு கேப் விடாம.
சரி சரி.
பரவாயில்ல, வெயில் அடித்தாலும் வெயில் அந்த அளவுக்கு உரைக்கல மேலே இங்கே.
பேசுற நேரம் வேலை செஞ்சா கொஞ்சம் வேலை ஆயிரும்.
இங்க உரைக்காதுங்கண்ணா.
அதுக்குதான்
இங்க இதோட
ம்.
வேலையை முடிச்சுட்டு.
அங்க மேல இருக்குது பாரு pelapadi, அந்த ஊர்ல இன்னும் ஜில் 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 ஜில்னு இருக்கும்.
ம், ம். ம், ம்.
இங்க வந்து இன்னும் உரைக்க வெயில், அங்க இன்னும் ஜில் ஜில் ஜில்னு நல்லா இருக்கும்.
ம், ம். ம், ம்.
அங்க வெயில் உரைக்கிறதே தெரியாது.
ம், ம்.
இங்க வந்து வெயில் உரைக்கும். இப்ப தெரியல. அன்னைக்கு மழை வரவும் ஒரு மழை வரவும் தெரியல. இல்லைன்னா செம்ம காட்டு காட்டு வெயில்.
ஓ! இங்கே மழை வந்துச்சா இங்கே?
ஆ அன்னைக்கு மழை வந்திருக்குது. இப்போ ரெண்டு நாளா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது.
அப்படியா? ம், ம். மழை வந்தால் தான் உங்களுக்கு களை இந்த மாதிரி வெட்ட முடியும்.
மழை வந்தால் தான் இப்படி கொத்த முடியும்.
இப்போ களை தானே வெட்டுறீங்க?
ஆமாங்க,
களை தான் பறிச்சு விட்றோம்.
ம், ம்.
அப்பதான் அந்த களை காய் மல்லக்குன்னு பறிச்சு விட்டா, இல்லைன்னா இந்த குச்சி வளர்ச்சி மேலே வராது, அப்படியே குச்சி போயிடும்.
ம், ம். வராது. ம்.
அந்த களையில் இருந்துச்சானே அப்படியே குச்சி போயிடும், மேலே வராது.
ம். ஆமாம். ம், ம்.
கிழங்கு இறங்காதே, ரெண்டாவது குச்சி மேலே ஏறாது.
ம், ம்.
அதனால தான் கிள களையை மட்டும் பறிச்சு விட்றோம்.
ம், ம். சரிங்கம்மா, பாருங்கள், கண்டினியூ பண்ணுங்க.
சரிங்கப்பா.
உங்கள் பேருங்கம்மா?
எங்கள் பேர் சரோசப்பா.
சரோஜா. உங்கள் பேருங்கக்கா?
எங்க பேர் தெய்வமா.
தெய்வம்மாள்.